சரயு நதிக்கு பதிலாக இவர்கள் வேறொரு நதியை தேர்வு செய்வார்கள். அது ஜனநாயக நதியாகவும் இருக்கலாம். மூணு சதவீதம் கூட இல்லாத பார்ப்பனர்கள், உயர்சாதி பார்ப்பனர்களினுடைய கோரிக்கை இந்த நாட்டிலே தொண்ணூத்தி ஏழு சதவீத மக்களுக்கான சட்டமாக இவர்களால் மாற்ற முடியும் என்றால், ஒட்ட பாப்பாத்தி இன்றைக்கு மூலையிலே முடங்கி கிடக்கிற சூழல் இன்றைக்கு இருக்கிறதா? உச்சி குடுமி வச்சிருக்கிற பாப்பா பூரா கிராப்பை வெட்டிட்டு கடல் கடக்கக்கூடாது சனாதன ஐதீகப்படி அம்புட்டு பேரும் கடல் கடந்துட்டானா இல்லையா?
இந்த தேர்தல் அறிக்கை வெளியே வந்த உடனே எல்லாரும் சொன்னது என்னன்னா, பாஜக காரங்களுக்கு இது புளிய கரைக்க போகுது.
அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, தேர்தல் ஆணையம் எல்லாவற்றை, எல்லா தன்னிச்சையான அமைப்புகளை எல்லாமே, அதிகார அமைப்புகளை எல்லாம் ஒரு வேட்டை நாய்களை பயன்படுத்துவதை போல பயன்படுத்தி, ஒரு அடியாட்களை பயன்படுத்துவது போல பயன்படுத்தி அந்த துறையினுடைய மாண்பை மரியாதையை சீர்குலைத்து விட்டார். அது மைதானமா இருந்தா பரவாயில்ல, மனிதர்களை கொன்று குவிக்கிற மயானமாக மாத்திட்டான் பாஜக காரன். ஓட்டு மிஷினே ஓட்டு போடுங்கிறானே, நம்ம சும்மாதான் கியூல நிற்போம், பட்டணை தட்டுனா எல்லாமே தாமரைக்கு தான் போவோம், அதெல்லாம் நாங்கள் செட் பண்ணி வச்சிருக்கோம்.
அப்போ இந்த தேர்தல் அறிக்கை கிட்டத்தட்ட இது வந்த உடனே அவங்களோட மைண்ட் வாய்ஸ் என்னவா இருக்கும்?
இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை குற்ற வழக்குகளையும் புனிதப்படுத்துகிற பாதிரியார் கூட தனிநபர்களுக்கு தான் பாவ மன்னிப்பு வழங்க முடியும். ஒரு உலகத்திலே ரொம்ப பெரிய பிரம்மாண்டமான வாஷிங் மிஷின் பாஜக தான் அப்படின்னு சொன்னாங்க பாருங்க. தேவாலயத்தை உடைச்சவங்க அவங்க கைகளுக்கெல்லாம் கைவிலங்கு போடுவதற்கான தேர்தல் அறிக்கையை கொண்டு வந்துட்டான். மாநில பட்டியலுக்கு மீண்டும் வந்து எல்லாவற்றையும் மாற்றணுங்கிறான். நீட் தேர்வுகளெல்லாம் நாம் ரத்து செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்யணும். ஜிஎஸ்டியவே காலி பண்றாங்க.
தேர்தல்
மரண சாசனத்தை தேர்தல் அறிக்கையில காங்கிரஸ் தந்து விட்டது.
அது அதிசய ஏழு எட்டு லட்சம் வரைக்கும் சம்பளம் வாங்குறவங்க தான் இடபிள்யூசியில் வாங்க முடியும். ஆனால் இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அனைத்து சாதியிலும் இருக்கிற ஏழைகளுக்கும் இடஒதுக்கீடு பத்து சதவீத இடஒதுக்கீடு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
மாற்றம் என்பது நிகழ்ந்து கொண்டே இருக்கும். இந்த உலகத்தில் மாறாதது எதுவுமே கிடையாது. மாறாதது சனாதனம். ஆனா அது எவ்வளவு பெரிய பொய் தெரியுமா? நீட் தேர்வுக்கான சட்டங்களை மாற்றுவது ஒன்றும் பெரிய அதிசயம் கிடையாது, அது நிகழும். பாஜக வெல்வதற்கான வாய்ப்பே இல்லை என்கிற கருத்து கணிப்பு வந்துவிட்டது. ராமரை எப்படியாவது ஒரு வேட்பாளராக நிறுத்திவிட வேண்டும் என்று அவர்கள் ரொம்பவும் அவர்களுக்கு வேண்டப்பட்ட தேர்தல் ஆணையம் இருக்கிறது என்கிற காரணத்தினால ராமரை வேட்பாளராக அறிவித்து விடலாம் என்று தானே ராமர் கோயிலை திறந்தாங்க.
Big Bang Tamil B B T.
Big Bang Tamil பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி தற்பொழுது அவங்களுடைய தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இந்த தேர்தல் அறிக்கை வெளியே வந்த உடனே எல்லாரும் சொன்னது என்னென்னா, பாஜக காரங்களுக்கு இது புளிய கரைக்க போகுது அப்படின்ட்டு. காரணம் என்னென்னா, மிக முக்கியமான பாஜக போட்ட திட்டங்களுக்கு எதிராக தேர்தல் அறிக்கையை உருவாக்கியிருக்காங்க. புது திட்டங்களும் கொண்டு வந்திருக்காங்க, அது வேற விதம். அதில் வந்து ஏற்கனவே குற்ற பின்னில பின்னணியில் இருந்து பாஜகவில் போய் சேர்ந்தவங்க மேலே விசாரணையை தொடுக்கப்படும் அப்படின்றதெல்லாம் தேர்தல் அறிக்கையில் வச்சுருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, தேர்தல் ஆணையம் எல்லாவற்றை, எல்லா தன்னிச்சையான அமைப்புகளை எல்லாமே, அதிகார அமைப்புகளை எல்லாமே ஒரு வேட்டை நாய்களை பயன்படுத்துவதை போல பயன்படுத்தி, ஒரு அடியாட்களை பயன்படுத்துவது போல பயன்படுத்தி அந்த துறையினுடைய மாண்பை மரியாதையை சீர்குலைத்து விட்டார். இதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஓகே.
இடி என்பது எதிர்க்கட்சிக்காரன் வீட்டுக்கு மட்டும்தான் போகும் என்கிற ஒரு சூழ்நிலையே பாஜக சார்ந்தவர்கள் எந்த குற்றம் செய்தாலும், அவர்கள் வந்து ரேப் பண்ணாலும் பரவாயில்ல, கொலை பண்ணாலும் பரவாயில்ல, அதை வந்து அப்புறம் பார்த்துக்கலாம், எதிர்கட்சிக்காரன் வீட்டில் போய் நம்ம வந்து விசாரிப்போம். அது பத்தாண்டுக்கு முந்தைய வழக்காக இருந்தாலும் சரி, பழைய கேஸ், அது ஏற்கனவே ஜட்ஜ்மெண்ட் ஆனாலும் பரவாயில்ல, மறுபடியும் தோண்டி அந்த வந்து பழைய இதையெல்லாம் தோண்டு இன்னொரு வழக்கை போடு, மறு விசாரணைக்கு போடு என்கிற ஒரு இடத்தை வந்து அவர்கள் உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த அரசியலில் வந்து மிகப்பெரிய அநாகரிகம் என்ன அப்படின்னா, எப்பொழுதுமே சொல்லுவாங்க, ஓடமும் ஒரு நாள் வண்டியில் ஏறும், வண்டியும் ஒரு நாள் ஓடத்தில் ஏறும்பா. அரசியலிலே வந்து அதிகாரம் வந்து நிரந்தரமானது அல்ல. நீங்கள் கோட்பாட்டு ரீதியாக மக்களிடத்திலே ஒரு கொள்கையை சொல்கிறீர்கள், மக்கள் உங்களை ஆதரிக்கிற போது நீங்கள் அதிகாரத்துக்கு வருகிறீர்கள். மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்ளாத ஒரு சூழ்நிலை வரும் என்றால் நீங்கள் அதிகாரத்தை இழக்க வேண்டிய சூழல் வரும். எவ்வளவு பெரிய அரசியலிலே ராஜதந்திரிகளாக இருந்தவர்களும் கூட எல்லா காலத்திலும் ஆட்சியாளர்களாக இருந்ததே கிடையாதே. இப்போ ஒரு காலம் வெல்லும், எல்லா காலமும் வெல்லுமா? எல்லா காலத்திலும் வெற்றி பெற்ற அரசியல்வாதிகள் என்று யாராவது இருக்கிறார்களா என்று ஒரு கேள்வி இருக்கிறது. ஆனால் இவன் என்ன சொல்றான்னா, நிரந்தரமாக நாங்கள் தான் இருக்க போகிறோம். அதுலேயும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து ஆர்எஸ்எஸ் வந்து தொடங்கப்பட்ட ஆண்டு. அது வாங்க வரலாற்றினுடைய ஒரு மிகப்பெரிய துரதிருஷ்டம் என்னன்னா, அதே ஆண்டு தான் திராவிடர் கழகம் தொடங்கப்பட்டிருக்கு.
அதே ஆண்டு தான்
அப்போ அது அது மாதிரியே தந்தை பெ ஆமாம் ஆமாம் தந்தை பெரியாருடைய ஆமாம் திராவிடர் கழகம் கிடையாது, அதற்கான சுயமரியாதை இயக்கம் தொடங்கப்பட்டது.
சுயமரியாதை இயக்கம்னு ஸ்டார்ட் பண்ணார்ல அப்போ பெரியார். சுயமரியாதை இயக்கம்னு சொல்லி
அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா தந்தை பெரியாரினுடைய பிறந்த நாளும் Modi யின் பிறந்த நாளும் ஒரே, அதாவது இதெல்லாம் ரொம்ப வந்து அதாவது என்ன சொன்னா உணவு தான் வந்து பின்னாடி வேற ஒன்றா மாறுதுங்கிற மாதிரி நமக்கு வந்து ரொம்ப ஒரு மோ ஒரே நாள் ரெண்டும் வரலாற்றினுடைய இதெல்லாம் வினோதங்கள் இதெல்லாம். அப்போ இவர்கள் வந்து இந்த ஆட்சி அதிகாரத்தை வைத்துக்கொண்டு இவர்கள் வந்து இந்தியாவை எப்படி சீரழித்திருக்கிறார்கள். ஒரு யூனியன் பிரதேசத்தை மாநிலமாக உயர்த்துவதுங்கிறது தான் முறையானது. ஒரு கிராமப்புறம் இருக்குது, கிராம ஊராட்சி இருக்கிறது, அதை வந்து என்ன செய்கிறாங்க, பேரூராட்சியாக மாற்றுறாங்க. பேரூராட்சி என்ன செய்கிறாங்க, நகராட்சியாக மாற்றுறாங்க.
நகராட்சியா
நகராட்சியை மாநகராட்சியா.
மாநகரமாக மொத்தம்.
இதுதான் படிநிலை வளர்ச்சி. இவன் என்ன சொல்றான்னா, மாநகராட்சியை நான் கிராம பஞ்சாயத்து ஆக்குவேங்கிறேன். இப்போ கிராமத்தை என்னடா பண்ணுவேன், வாடா மாத்து. இப்படி ஒரு அரசியல் உலகத்தில் எங்காவது உண்டா? எல்லாமே ரிவர்ஸ் கியர்ல போறேன். ஒன்றரை லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த, என்னடா ஒன்றரை லட்சம் வருஷம்னா காலண்டர் இருக்கா, அதுக்கெல்லாம் கணக்கு இருக்கா, டைரி இருக்கா, ஏதாவது என்னடா கணக்கிடுவீங்க நீங்க? இது சொல்றான், அந்த கிருத யுகத்தில் வாழ்ந்தார் அவரு, அதுக்கு மசூதியை இடிக்கலாங்கிறான். இப்படி கிளம்பிட்டாங்க. ஐம்பது பேரும் கடப்பாறை எடுத்துக்கிட்டு ஒவ்வொருத்தையும் ஆலயத்தை அடிக்கணும். அப்போ நான் என்ன சொல்றேன்னா, இந்தியாவில் வந்து பெரும்பகுதியாக இருந்த ஒரு மதம் வந்து புத்த மதம். புத்த விகாரங்களை, புத்த மடங்களையெல்லாம் ஏகப்பட்ட இடங்களை என்ன செஞ்சிருக்காங்கன்னா அப்படியே வந்து வந்து சிலைகளை கொண்டு வந்து மாற்றி வேறு மதங்களை மாற்றியிருக்கான். சைவமாக மாற்றிருக்கான், வந்து வைணவமாக மாற்றிருக்கான். ஏன்னா இந்துங்கிறது வந்து சட்டத்தில் பிரிட்டிஷ்காரர்களால் உருவாக்கப்பட்டதே தவிர உண்மையான ஆன்மீகவாதிகள் அதை ஏற்க மாட்டான். ஏன்னா மதுரை ஆதீனம் கூட சொல்கிறாரு, இப்போ இருக்கிற ஆளு பிற்போக்கு சிந்தனை உள்ளவராக இருந்தால் அவரும் சொல்கிறார் நான் இந்து கிடையாதுங்கிறாரு. வள்ளலாருக்கு இந்துனா என்னன்னு தெரியாதான்? அப்போ இந்த நாட்டில் வந்து அரசியலுக்காக இவன் எதையோ சொல்கிறான். சொல்லி என்ன செய்யறானா, மக்களை உயர்த்தினா பரவாயில்ல, இப்போ இந்துக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்திட்டானாலும் பரவாயில்லையே, ஆணவ படுகொலைக்கு ஒரு தனி சட்டம் கொண்டு வரானா எங்கேயாவது? இந்துக்களுக்குள்ள ஏன் ஏன் மோதல்? ஊர் வேறாகவும் சேரி வேறாகவும் ஏன் இருக்கிறது? இரண்டு பேரும் மனிதர்களாக தானே இருக்கான், இரண்டு பேரும் உழைக்கும் மக்களாக தானே இருக்கான். இந்த பிரிவினையை உண்டாக்கியது யாருன்னு கேட்டால் சனாதனத்தை பேசக்கூடாது, அது வந்து அதுதான் வந்து புனிதமானது அப்படிங்கிறான். மனிதனை மனிதன் வெறுக்க சொல்லி கொடுப்பது, மனிதனை மனிதனை அழிக்க சொல்லிக் கொடுப்பது, ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் இன்னொரு இனக்குழுக்களோடு மோத விடுகிற ஒரு மனப்போக்கு இருக்கிற இதைத்தான் இருபத்தி மூணாம் புலிகேசி திரைப்படம் பார்க்கிற அனுபவத்தை ஒரு பத்தாண்டு காலமாக பாஜகவினுடைய ஆட்சியில் மக்கள் பார்க்குறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாம் புலிகேசியில் சாதி சண்டை போடுவதற்கு ஒரு மைதானம் புலிகேசி பண்ணாரா?
மைதானம்.
அதைத்தான் மணிப்பூரில் பண்ணியிருக்கான். இரண்டு இனக்குழுக்குள்ள மெய்த்தி இன மக்களுக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு இனக்குழு மோதல். அந்த சாதி சண்டைக்கான மைதானத்தை அங்கே பண்ணிட்டான். மதவாத சண்டைக்கான மைதானத்தை அங்கே காஷ்மீரில் பண்ணியிருக்கான். இதே வேலையாக தான் இருந்திருக்கான். ஏற்கனவே அந்த மைதானம் குஜராத்தில் இருந்திருக்கு. அது மைதானமாக இருந்தால் பரவாயில்ல, மனிதர்களை கொன்று குவிக்கிற மயானமாக மாற்றிட்டான் பாஜக காரன். ஆனால் பாஜக தொடர்ந்து இருந்தால் ஓட்டு மிஷினே ஓட்டு போடுங்கிறானே, நம்ம சும்மா தான் கியூவில் நிற்போம், பட்டணை தட்டுனா எல்லாமே தாமரைக்கு தான் போவோம், அதெல்லாம் நாங்கள் செட் பண்ணி வச்சுருக்கோம், அது கொஞ்ச நாள் கழித்து நாங்கள் ஆப்ரேட் பண்ணுவோம்லாம் சொல்கிறேன்னா எந்த அளவிற்கு வந்து சீர்குலைத்திருக்கிறான்.
அப்போ இந்த தேர்தல் அறிக்கை கிட்டத்தட்ட இது வந்தோடனே அவங்களோட மைண்ட் வாய்ஸ் என்னவா இருக்கும்? ஐயோ நம்மளை பிடிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க அப்படின்ற மைண்ட் வாய்ஸ்ல இருந்திருக்குமா? ஏன்னா அஜித் பவார்லாம் பார்த்தீங்கன்னா Modi அவர்களே குற்றச்சாட்டு வச்சார், இவ்வளோ பெரிய ஊழல்வாதி இவர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன பிறகு ஒரு வாரத்துக்கு அப்புறம் அவர் கா பாஜகவில் போய் சேர்றாரு, அவருக்கு துணை முதல்வர் பொறுப்பெல்லாம் கொடுக்குறாங்க. இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
அது ஏற்கனவே பல பேர் சொன்ன அதே விமர்சனம் தான். இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை குற்ற வழக்குகளையும் புனிதப்படுத்துகிற, இங்கே பாதிரியார் கூட தனிநபர்களுக்கு தான் பாவம் மன்னிப்பு வழங்க முடியும் அவரால். கர்த்தர் தன்னுடைய ரத்தத்தை சிந்தி எல்லாருடைய பாவங்களையும் மன்னித்தாருன்னு பைபிளில் எழுதி வச்சிருக்கிறான். ஆனால் உலகத்தில் எல்லா குற்றங்களையும் மன்னிப்பதற்கான ஒரு உலகத்திலே ரொம்ப பெரிய பிரம்மாண்டமான வாஷிங் மிஷின் பாஜக தான் அப்படின்னு சொன்னாங்க பாருங்க. அதனால வந்து ஏறத்தாழ பாஜக வந்து இன்னைக்கு வந்து என்ன நீ நீ ரேப் பண்றியா, கோவிலே வச்சு பண்ணிக்கேன்டான்ல, அதுக்கு ஆதரவா வெக்கமே இல்லாமல் ஊர்வலம் போனானா இல்லையா?
ம்.
ஒரு சிறுமியை வந்து கோவிலுக்குள்ளே வைத்து வன்புணர்வு செய்து படுகொலை செய்ததற்கு ஆதரவாக வெக்கமே இல்லாமல் காஷ்மீரில் வந்து ஆசிபா என்கிற சிறுமி வன்புணர்வு செய்து கொலை செய்யப்பட்டதற்கு ஆதரவாக ஊர்வலம் போனவன் பாஜக காரன். இதை விட கொடுமை என்ன இருக்கு?
அதாவது என்ன செய்வானா, ஒரு திருடன் வந்து எங்கேயாவது உள்ளே இறங்கிட்டான்னு வச்சுங்க, அவன் பண்ணுற முதல் வேலை என்ன, இவங்க இணையதளத்தை கட் பண்ணி விட்டுருவாங்க. காஷ்மீரில் பாருங்க, முந்நூற்றி எழுபதை ரத்து செய்கிற போது இணையதளத்தை கட் பண்ணிட்டான்.
காஷ்மீர்.
அதே மாதிரி மணிப்பூர் கலவரத்தில் பாருங்க, இணையதளத்தை இல்லாமல் பண்ணிட்டான். கேட்டா சமூக பதட்டங்களை உருவாக்குவதற்கு சமூக விரோதிகள் ஒன்று கூட கூடாது. டேய், சமூக விரோதிகளே நீங்க தானடா. பாஜக காரனை விட ஒரு பெரிய சமூக விரோத கூட்டம் எங்க இருக்கான்?
ம்
பெண்ணை வந்து நிர்வாணப்படுத்தி அழைத்து வந்து அதை வந்து வீடியோ எடுக்கிறான், வெக்கமே இல்லாம அந்த மாநில முதலமைச்சர்கிட்ட கேட்குறாங்க, என்னையா அந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் ஒன்று ரெண்டு தாங்க வெளில வந்திருக்கு, இதெல்லாம் நிறையா நடந்திருக்குங்கிறான். இவ்வளவு பெருமையாக சொல்கிற ஒருத்தனை வந்து உலகத்தில் இவ்வளவு வெக்கம் கட்டவங்க மானம் கட்டவங்க வேற எவனுமே இருக்க முடியாது. மானமுள்ள ஆயிரம் பேருடன் போராடலாம், மானமற்றவர்களோடு போராடவே முடியாதுனாரு பெரியார். ஒரு மானங்கெட்ட கூட்டங்கள் சங்கிகள். அதனால அவர்களுக்கு சரியான கைவிலங்குகளை தயாரித்திருக்கிறான். இது தேர்தல் அறிக்கை மாதிரி எனக்கு தெரியல. இவனை பூரா பிடிச்சி உள்ளே போட போகிறாங்க. இந்த ரேபிஸ்டுகள் பூரா, அந்த கலவரத்தை தூண்டுறவங்க, இந்த வந்து ஆறு திருா நிதி மோசடி பண்ணவங்க, அதெல்லாம் வந்து பல வம்பு வழக்குகளை இழுக்கிறவங்க, தேவாலயத்தை உடைச்சவங்க, அவங்க கைகளுக்கெல்லாம் கைவிலங்கு போடுவதற்கான தேர்தல் அறிக்கையை கொண்டு வந்துட்டான்.
ம் ம் ம்
தப்பிக்க முடியாது.
ம்
சாமானிய மக்கள் வாழ்வாதாரத்தை குறித்து காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை பேசுகிறது.
ம்
காங்கிரசும் ஒரு காலத்திலே வந்து நிலப்பிரபுத்துவத்தினுடைய கட்சி, முதலாளித்துவ கட்சி என்றெல்லாம் பேசப்பட்ட, பண்ணையார் கட்சி என்று பேசப்பட்டது.
பண்ணையார் கட்சி.
ஆனால் இன்றைக்கு சாமானிய மக்களை நோக்கி இறங்கி வந்திருக்கிறது.
ஓகே
அதாவது கவிக்கோ அப்துல் ரஹ்மானோட ஒரு கவிதை வரி இருக்கு. அவர் சொல்றாரு, இந்த உலகத்தில் உண்மைக்கும் போலிக்குமான வேறுபாடு எப்படிப்பட்டது, பாஜக காங்கிரசுக்கான வேறுபாடு எப்படிப்பட்டதுங்கிறத ஒரு கவிதையில அப்துல் ரஹ்மான் சொல்றாரு. மேகத்தை பார்த்து புகை சொன்னது, உன்னை விட நான் தான் பெரியவன் என்று. மேகத்தை பார்த்து புகை சொன்னது, உன்னை விட நான் தான் பெரியவன் என்று. மேகம் கடகடவென சிரித்து கொண்டு மழையாய் இறங்கியது, புகை காணாமல் போனது. இங்கதான் அப்துல் ரஹ்மான் சொல்றாரு, உயரம் என்பது மேலே ஏறுவதில் இல்லை, கீழே இறங்குவதில் இருக்கிறது.
ஓகே.
சாமானிய மக்களினுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றுவதற்காக கீழிறங்கி வந்தால்தான் அரசியலில் வந்து நிலை பெற முடியும். பாஜக என்பது புகை, மேல் எழும்பிருச்சு, எங்களை விட எங்களை விட்ட ஆள் இல்லை அப்படின்னு அவனே அவனை சொல்லிக்கிட்டான். இன்றைக்கு வந்து india கூட்டணி ஒரு மலை போல் இறங்கி வருகிறது.
ம்
சாமானிய மக்களுடைய வாழ்வாதாரம், கிராமப்புறங்களில் வந்து நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் இருக்கிறவனுக்கு இருநூறு ரூபா கூலி வழங்குற இடத்துல நானூறு ரூபா கொடுக்குறேங்கிறான்.
நானூறுரூவா.
அனைவருக்கும் கல்வியை உறுதி செய்யணுங்கிறான். எட்டாம் வகுப்பு வரைக்கும் தான் படிப்பதற்கு வந்து இலவச கல்வியை வந்து கட்டாயமாக்குனது மாற்றி பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்குங்கிறான். மாநில பட்டியலுக்கு மீண்டும் வந்து எல்லாவற்றையும் மாற்றணுங்கிறான். நீட் தேர்வுகளெல்லாம் நாம் ரத்து செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்யணும். ஜிஎஸ்டியவே காலி பண்ணுறங்கிறான்.
பல
அதான் அதுக்கு வந்து மாற்று கருத்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி போயிருக்காங்க.
அப்போ அதற்கான மாற்றங்களை உருவாக்குவதற்கு தயாராயிட்டான்.
ம்.
அப்போ ஏறத்தாழ நாம் எதற்காக இவ்வளவு காலம் தெருவிலே நின்று போராடினோமோ, எந்த ஜனநாயகத்தை சக்திகளை காப்பாற்றுவதற்காக, ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக தெருவிலே இறங்கி போராடினோமோ, வெல்லும் ஜனநாயகம் போன்ற மாநாடுகளை நடத்தி பல பேர் எந்த கோரிக்கையை முன்வைத்தார்களோ அந்த கோரிக்கைகளின் குரலை செவிசாய்த்து ஒரு தேர்தல் அறிக்கை வந்துருச்சு.
ம். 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 Okay okay
இந்த தேர்தல் அறிக்கையை மக்கள் பின்பற்றினால், புரிந்து கொண்டால் இந்தியாவிற்கு மாற்றம் நிகழும். இல்லைன்னா முகலாயர்கள் வர்றதுக்கு முன்னாடியே ஐநூறுக்கும் மேற்பட்ட சமஸ்தானங்களாக india இருந்துச்சு. மறுபடியும் அதே மாதிரி ஆக்கிடுவாங்க.
ஓகே.
சிவகங்கை ராஜா, இந்த பக்கம் மதுரை ராஜா, ராமநாதபுரம் ராஜாலாம் இருந்தாங்கல்ல, ஒரு நாடாவாக இருந்துச்சு இது. சோழன் சோழன் வந்து சேரனை அடிப்பேன், சேரன் வந்து பாண்டியனை அடிப்பேன். இது இந்த இவங்க ஒருத்தன் ஒருத்தன் இந்த பங்காளி சண்டையில் காலி பண்ணி படுகொலை பண்ணியிருக்காங்கல்ல, பச்சை படுகொலை பண்ணியிருக்காங்கல்ல, இதை பாராட்டி புறநானூறுன்னு பாடியிருக்காங்க. எவ்வளோ பெரிய வேடிக்கை பாருங்க, பங்காளி சண்டை. அதனால இதை வந்து இந்த இனக்கலவர போக்கை, குறுகிய இனவாத போக்கை ஊக்கப்படுத்துகிற பாஜகவிற்கு ஒரு மரண சாசனத்தை தேர்தல் அறிக்கையில் காங்கிரஸ் தந்து விட்டது.
இந்த தேர்தல் இந்த தேர்தல் அறிக்கையில் மிக முக்கியமாக இன்னும் கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது. என்னென்னா, மாநில சுயாட்சியை பற்றி, மாநிலத்திற்கான அதிகாரத்தை பற்றி இதுக்குள்ளே பேசுகிறாங்க. குறைந்தபட்சம் அனைத்து திட்டங்களையும் கொண்டு வரதுக்கு முன்னாடி மாநிலத்தினுடைய ஒப்புதல் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்றத வைக்கிறாங்க. மாநில ப பொதுப்பட்டியலில் இருக்கிறத மாநில பட்டியலில் கொண்டு போகணும். காஷ்மீரை மீண்டும் மாநில அந்தஸ்தாக கொண்டு வரோம்னு சொல்கிறாங்க. இது சாத்தியமா? மாநிலம் அந்தஸ்தாக மாற்றுறது காஷ்மீரை?
ஏற்கனவே மாநிலமாக தானங்க காஷ்மீர் இருந்துச்சு.
ம்.
சாத்தியமானா ஏற்கனவே மனுஷனாக தான் இருந்தான், நீ தான் வந்து மனிதனாக நடத்தலை, அவ்வளோதான். வீட்டு சிறைகளை வந்து அந்த நாட்டினுடைய முதலமைச்சர்களையே வீட்டு சிறையில் வைக்கிறான்னா சாமானியனுடைய நிலை என்னவா இருக்கும்?
ம்.
காஷ்மீர் ஒரு திறந்த வெளி சிறைச்சாலையாக இருக்கிறது. அதை மறுபடியும் வந்து சிறைச்சாலையாக இல்லாமல் ஜனநாயகத்திற்கு தேர்தலே நடக்காத ஒரு மாநிலமாக இருக்கிறது. அவர்களினுடைய குரலை கேட்பதற்கு யாருமே இல்லை என்கிற நிலைமை இருக்கிறது. அவர்கள் நினைத்திருந்தால் சுதந்திர காலகட்டத்திலே தனி நாடாக அவர்கள் அறிவித்திருக்க முடியும், அல்லது பாகிஸ்தானோடு போயிருக்க முடியும். india பாகிஸ்தானோடு சேர்வதை விடவும் ஒரு தனி நாடாக இருப்பதை விடவும் india பாதுகாப்பானது என்று நினைக்கிற போது காஷ்மீரிகளை விடவும் இந்தியாவை நேசித்தவர்கள் உலகத்தில் எவனுமே கிடையாது. இந்தியாவில் இருக்கிற அத்தனை மாநிலத்திலே இருக்கிறவனை விடவும் காஷ்மீர்காரன் இந்தியாவை நம்பி இருக்கிறான். அந்த ஒப்பந்தம் இயற்றப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய தனி அந்த மாநிலத்தினுடைய விடுதலை, ஆசாத் காஷ்மீர்ங்கிற விடுதலை கோட்பாட்டையே விட்டு கொடுத்துருக்கான்.
ம்.
அவர்களை நசுக்குகிற வேலையை, அவர்களை வந்து ஒடுக்குகிற வேலையை இந்திய இராணுவத்தின் வழியாக ஒரு உள்நாட்டு போரையே இவர்கள் நடத்தி ஒரு திறந்த வெளி சிறைச்சாலையாக வைத்திருக்கிறார்கள் என்றால் மீண்டும் முன்னூற்றி எழுபதை உருவாக்க வேண்டும், அவர்களுக்கு மாநில அந்தஸ்து தர வேண்டும் என்று காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை சொல்லுகிறது என்றால் இதுதான் அமைதி திரும்புவதற்கான வாய்ப்பு.
ம். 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 ஓகே.
இந்த அமைதியை திரும்ப கொண்டு வருவதற்கான வாய்ப்பை அவர்கள் சிந்தித்திருக்கிறார்கள். இது சரியான அரசியல் நடவடிக்கை.
இப்போ அடுத்தது வந்து சமூக நீதி சார்ந்தும் இந்த அறிக்கை பேசுது. குறைந்தபட்சமாக சாதி வாரியான கணக்கெடுப்பு எடுத்துகிட்டு வரணும், நாடு முழுவதும் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஐம்பது சதவீத பெண்களுக்கான இடஒதுக்கீடு கொண்டு வரணும், அனைத்து பணிகள்லையும் கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க. ஏழையில் எல்லா சாதிக்காரங்களும், முன்னாடி இடபிள்யூஎஸ்ன்றது உயர் சாதியில் ஏழையாக இருக்கிறவங்க, அதுவும் குறிப்பாக அது அதிசய ஏழை எட்டு லட்சம் வரைக்கும் சம்பளம் வாங்குறவங்க தான் இடபிள்யூஎஸ்ல வாங்க முடியும். ஆனால் இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அனைத்து சாதியிலும் இருக்கிற ஏழைகளுக்கும் இடஒதுக்கீடு பத்து சதவீத இடஒதுக்கீடு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, எல்லா சாதியிலும் ஏழைகள் இருக்கிறார்கள்.
ம்
அவர்களுடைய வாழ்வாதாரத்தை குறித்து சிந்திப்பதுதான் ஒரு சரியான இடஒதுக்கீட்டு கோட்பாடாக இருக்க முடியும். அப்படி இருக்கும்போது ஜாதி ரீதியாக ஆதிக்க சாதியாக இருக்கிறவர்களை மட்டும் கணக்கில் கொள்ள வேண்டும் என்பது ஒரு பாரபட்சம் காட்டுகிற முயற்சி.
ம் ஓகே ஓகே
அந்த பாரபட்சத்தை இவர்கள் கலைந்திருக்கிறார்கள் என்கிற ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, மத்திய அரசாங்கத்தினுடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட விஷயம்தான் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு. அதை வந்து என்ன செய்கிறாங்கன்னா, ஃப்ளைட் டிக்கெட்டு எங்கே எடுக்கலாம்? ஆன்லைனில் எடுக்கலாம். ரயில் டிக்கெட்டு எங்கே எடுக்கலாம்? ரயில்வே ஸ்டேஷனில் எடுக்கலாம்.
ரயில்வே ஸ்டேஷனா?
பஸ் ஸ்டாண்டில் வந்து ரயில்வே டிக்கெட்டு கேட்டால் எப்படி இருக்கும்? அதை தான் அன்புமணி ராமதாஸ் செஞ்சிட்ருக்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஏன் வந்து நம்ம வந்து நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்டில், திண்டிவனம் பஸ் ஸ்டாண்டில் ஏன் வந்து ரயில் டிக்கெட்டு ஃப்ளைட் டிக்கெட்லாம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஏன் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு கேட்குறாரு.
ம்
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான அதிகாரம் மத்திய அரசாங்கத்துக்கு இருக்கிறதே.
ம்
அவர் stalin சொல், stalin ஏன் அதை நடத்தவில்லைங்கிறார்.
ஓகே.
என்எல்சியினுடைய அதிகாரம் முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்திட்ட இருக்கு. அவர் தேர்தல் அறிக்கையில் தந்திரமா என்ன பண்றாருன்னா, இதெல்லாம் மாநில அரசு ஏன் செய்யலைங்கிறாங்க. அதனால இவங்க எல்லாத்தையுமே என்னன்னா, மேற்கு பக்கமாக நின்று கொண்டு ஏன் சூரியன் உதிக்கவில்லை என்று கேட்பதற்கும், மத்திய அரசாங்கத்தினுடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட இடங்களிலெல்லாம் மாநில அரசில் போய் கோரிக்கை வைப்பதற்கும் ஒரு விவஸ்தை இல்லாமல் செக்கு அது செவனிங்க அது தெரியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான அறிக்கைகளை வந்து அன்புமணி ராமதாஸ் போன்றவர்கள் பேசினார்கள். ஆனால் இவர்கள் அதை சரியான முறையில் சொல்லியிருக்காங்க. மாநில சுயாட்சியாக இருக்கட்டும், சாதிவாரி கணக்கெடுப்பாக இருக்கட்டும், எல்லாவற்றையுமே வந்து நாம் இதுவரைக்கும் எதையெல்லாம் கோரிக்கையாக வைத்திருந்தோமோ
கோரிக்கை எல்லாமே திரும்ப அறிக்கையாக வந்திருக்கு.
எல்லா கோரிக்கைகளையும் செவிமடுத்து அவர்கள் தேர்தல் அறிக்கையாக மாற்றியிருக்கிறார்கள். இதை மட்டுமே நடைமுறைப்படுத்தினால், இதை மட்டுமே மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் சேர்த்தால் மீண்டும் ஐம்பது ஆண்டு காலத்திற்கு காங்கிரஸ் தான் ஆளும் என்கிற அளவிற்கான திட்டமிடலை செய்திருக்கிறார்கள்.
ம் இப்போ நீட் தேர்வு குறித்து பேசுகிறாங்க, அதுவும் சாத்தியமான ஒரு கேள்வி சமூக வலைதளத்தில் ஏற்படுது. ஏன்னா உச்ச நீதிமன்றத்தினுடைய அனுமதியில தான் நீட் தேர்வு இன்னைக்கு நடக்குது. ஏன்னா அவங்க கொடுத்த தீர்ப்பின் அடிப்படையில் இதை எப்படி ஒரு ஒன்றிய அரசை மாற்ற முடியும்?
ஏற்கனவே புடா சட்டம் இருந்தது, தடா சட்டம் இருந்தது, எத்தனையோ கருப்பு சட்டங்கள்லாம் இருந்தது.
அது இன்றைக்கு நீக்கப்படவில்லையா? தமிழ்நாட்டிலே பழ நெடுமாறன்லேருந்து சுபவீரபாண்டியன்லேருந்து வைகோலேருந்து அத்தனை பேர் கைது செய்யப்பட்டாருங்கல்ல. இன்றைக்கு அந்த சட்டம் இருக்கிறதா? அந்த சட்டம் குப்பை தொட்டிக்கு போகலையா? அதே போல் ஒரு சட்டத்தை இயற்றுகிறார்கள் என்றால் அந்த சட்டத்தை வந்து செல்லுபடியாகாமல் செய்வதற்கான எல்லா அதிகாரமும் மக்கள் மன்றத்திற்கு இருக்கிறதுல. அதனால் அரசியல் சாசனத்தை திருத்தி எழுத வேண்டியதுதான். குடியுரிமை சட்டங்கிற பேரில் இந்த மண்ணிலே காலங்காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற சிறுபான்மை மக்களை குறிவைத்து, இலங்கை தமிழர்களை குறிவைத்து அவர்களெல்லாம் குடியுரிமை மறுக்க வேண்டும், அவர்களை அந்நியர்களாக நடத்த வேண்டும் என்கிற ஆர்எஸ்எஸ்ஸினுடைய அறிக்கையை சட்டமாக இவர்களால் மாற்ற முடியும்னா, ஒரு மூன்றை மூணு சதவீதம் கூட இல்லாத பார்ப்பனர்கள், உயர்சாதி பார்ப்பனர்களினுடைய கோரிக்கை இந்த நாட்டிலே தொண்ணூற்றி ஏழு சதவீத மக்களுக்கான சட்டமாக இவர்களால் மாற்ற முடியும் என்றால், தொண்ணூற்றி ஏழு சதவீத மக்களினுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கிற போது ஏன் அதை குப்பை தொட்டியில் வீச முடியாது? இது போன்ற கருப்பு சட்டங்கள், மக்கள் விரோத சட்டங்கள்லாம் ஏற்கனவே குப்பை தொட்டிக்கு போயிருக்கிறது. அதை மீண்டும் செய்ய முடியும். ஒரு காலத்தில் மகளிருக்கான அந்த சொத்துரிமை வந்து இல்லாமல் இருந்தது அம்பேத்கர் காலத்தில். அதற்காக தான் அவர் சட்ட அமைச்சரையே கூட ராஜினாமா செய்தார். இன்றைக்கு அது சாத்தியமாக இருக்கிறதா இல்லையா? இன்றைக்கி நம்ம வீடுகளில் கூட ஒரு வீடு விற்கணும்னா அக்கா தங்கச்சியெல்லாம் கையெழுத்து போடணுங்கிறாங்கல்ல. பேசாமல் இருக்கிறவங்க எல்லாம் போய் இதெல்லாம் போய் பணம்லாம் வாங்கி கொண்டு போய் என்னை ம மன்னிச்சிருமா தங்கச்சின்னு சொல்கிறாங்களே, என் சட்டம் திருத்தத்தினால தானே சொல்கிறேன் போய், இல்லைன்னா சொல்லுவானா போய்? பெண்ணை மதிக்க மாட்டானே, கட்டி கொடுத்தாச்சு வித்த மாட்டே எதுக்கு வீட்டுக்கு திரும்பி வருதுன்னு கேட்டானா இல்லையா? இப்போ எல்லாம் போய் கெஞ்சுறானா இல்லையா?
உனக்கு தான் சீர்வரிசை செஞ்சாச்சுல்ல இப்போ.
அப்போ சொத்துரிமை வந்து கலைஞர் அவர்கள் வந்து பெண்களுக்கு சொத்துரிமை வேணும்னு தமிழ்நாட்டில் சட்டம் போட்டாரா இல்லையா? ஒரு காலத்திலே இதெல்லாம் சாத்தியமே இல்லை. பெண் கல்வி சாத்தியம் இல்லாமல் தான் இருந்துச்சு. பெண்களுக்கு வந்து இப்போ நம்ம இப்போ நம்மளுடைய ச சட்டை பாக்கெட்டு பேண்ட்டு பாக்கெட்டில் பூரா பாக்கெட் இருக்குது.
ம்.
ஏன் பெண்களுடைய உடைகளில் வந்து ஏன் வந்து பாக்கெட் இல்லை? அவர்கள் பணத்தை புழங்குகிற வாழ்க்கையை வாழாதனால தானே இல்லை.
Okay okay.
இல்லாட்டினா அவர்கள் உடுத்துகிற உடையில வந்து ஏதாவது ஒரு இடத்துல ஒரு பாக்கெட் இருந்திருக்கணும்ல. ஏன் அவர்களுடைய உடையில ஒரு எட்டு முழம் சேலை கட்டுறாங்க? அவங்க சேலைக்குள்ள ஒரு பாக்கெட் வைக்க முடியாதா? உள்ள உள்ள வைக்கலாம், வெளியே வைக்கலாம், எத்தனை வைக்கலாம்ல. அவர்களுடைய உடைகள்ல ஏன் அது பாக்கெட் இல்லைன்னா அவர்களுக்கு பொருளாதார உரிமை இல்லை, அதிகாரம் இல்லை. இன்றைக்கு அவர்கள் கல்வி கற்கிறார்கள், அவர்கள் ஆசிரியராக இருக்காங்க, போலீஸ் ஆஃபீஸராக இருக்காங்க, விமானிகளாக இருக்காங்க, கலெக்டராக இருக்காங்க. இன்றைக்கு சொல்ல முடியுமா?
ம் ம் ம்
இன்றைக்கி பத்து கார்டு வச்சுருப்பாங்க, பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. எல்லாமே மாற்றம் வந்து சாத்தியம்தான்.
ம்
எல்லா மாற்றங்களும் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அது காலத்தால் நிகழ்கிறது, கல்வியால் நிகழ்கிறது, புரட்சியால் நிகழ்கிறது, மாற்று சிந்தனையால் நிகழ்கிறது, மக்கள் திரட்சியால் நிகழ்கிறது.
ம்
மாற்றம் என்பது நிகழ்ந்து கொண்டே தான் இருக்கும். இந்த உலகத்தில் மாறாதது எதுவுமே கிடையாது. மாறாதது சனாதனம். ஆனால் அது எவ்வளவு பெரிய பொய் தெரியுமா? உச்சி குடுமி வச்சிருக்கிற பாப்பா பூரா கிராப்பை வெட்டிட்டு கடல் கடக்கக்கூடாது சனாதன ஐதீகப்படி அம்புட்டு பேரும் கடல் கடந்துட்டானா இல்லையா? ஐரோப்பிய நாடுகளில், அமெரிக்கா, கனடா, பிரிட்டன் போன்ற நாடுகளில், இஸ்லாமிய நாடுகளில் பூரா பார்ப்பனர்கள் உயர் பதவியில் இருக்கானா இல்லையா? சனாதனத்தை கட்டி பிடிச்சிட்டு கடந்திருந்தான்னா அவன் அக்ரகாரத்தை தாண்டி இருக்க மாட்டானே, அமெரிக்காவுக்கு எப்படி போயிருப்பான்? ஒரு பிராமணன் கடல் கடக்க கூடாது என்பதான ஐதீகம். அது எப்படி அந்த ஐதீகத்தை தூக்கி கடல்ல போட்டு போட்டானா இல்லையா? இப்ப சனாதனத்தை ஒழித்தது யாருன்னா பார்ப்பனர்கள் தான். மொட்டை பாப்பாத்தி இன்றைக்கு மூளையிலே முடங்கி கிடக்கிற சூழல் இன்றைக்கு இருக்கிறதா? சிறுமியாக இருக்கிற போது குழந்தை திருமணம் நடந்ததே, இன்றைக்கு அந்த நடைமுறை இருக்கிறதா? தேவதாசி முறை இருக்கிறதா? இன்னைக்கு எத்தனையோ மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிற போது நீட் தேர்வுக்கான சட்டங்களை மாற்றுவது ஒன்றும் பெரிய அதிசயம் கிடையாது, அது நிகழும்.
இப்போ இந்த தேர்தல் அறிக்கை என்பது காங்கிரஸ் கட்சியினுடைய வெற்றி வாய்ப்பை உறுதிப்படுத்துமா? ஏன்னா பாஜக ரொம்ப வலுவாக இருக்குது அப்படின்றது தான் பல தேர்தல் கணிப்புகள்லாம் சொல்லப்படுது. நானூறு இடங்களுக்கு மேலே வரும். தமிழ்நாட்டில் வேணால் காங் பாஜக வந்து வலுவு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் ஒன்றியத்தில் மாற்றம் வந்து காங்கிரஸால் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. இந்த தேர்தல் அறிக்கை அந்த வாய்ப்பு ஏற்படுத்துமா?
இல்லை, இந்த பொய்யை வந்து ஊடகங்களிலே பரப்பியவர்களே டயர்டாகி அதெல்லாம் வரவே வராது என்கிற கருத்து கணிப்பும் வந்துவிட்டது.
ம்
இப்பொழுது இப்போ சமீபத்தில் வந்த கருத்து கணிப்பெல்லாம் பாஜக வெல்வதற்கான வாய்ப்பே இல்லை என்கிற கருத்து கணிப்பு வந்துவிட்டது.
ம்
ஏன்னா ஒரு பொய்யை எவ்வளவு முறை தான் திரும்ப திரும்ப சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. முல்லாவினுடைய ஒரு நகைச்சுவை கதை ஒன்று உண்டு. முல்லா வந்து தன்னிடம் இருக்கக்கூடிய குதிரையை விற்க வேண்டும் என்பதற்காக வேண்டி சந்தைக்கு வந்து குதிரையை பற்றி பாராட்டி பேசிக்கொண்டே இருந்தான். இந்த மாதிரி ஒரு குதிரை கிடையவே கிடையாது, இது என்ன மாதிரி குதிரை தெரியுமா அது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது சந்தையில் வாங்க வந்த ஒருத்தன் கேட்டான், இவ்வளவு நல்ல குதிரையை நீ எதுக்கு முல்லா விற்க போற அப்படின்னு கேட்டோன்னே அவன் திரும்ப எடுத்துக்கொண்டான், வீட்டுக்கு வீட்டுக்கு கொண்டு போயிட்டான். அது மாதிரி இவர்கள் சொன்ன பொய்களை இவர்களே நம்புகிற நாட்கள் தான் இது. ஆனால் அவர்கள் நானூறு சீட்டு வெல்லவே மாட்டார்கள் என்பதை பாஜக காரனுக்கே தெரிஞ்சிருச்சே. வட மாநிலங்களில் பிரச்சாரம் செய்வதை விடவும் இங்கு தென் மாநிலங்களுக்கு வருவதற்காக இவர்கள் அதிகமாக முயற்சி செய்கிறார்கள்னாலே அங்கே அவங்க பருப்புலாம் வேகலை.
ம்
ராமரை எப்படியாவது ஒரு வேட்பாளராக நிறுத்திவிட வேண்டும் என்று அவர்கள் ரொம்பவும் அவர்களுக்கு வேண்டப்பட்ட தேர்தல் ஆணையம் இருக்கிறது என்கிற காரணத்தினால ராமரை வேட்பாளராக அறிவித்து விடலாம் என்று தானே ராமர் கோயிலை திறந்தாங்க. ராம நவமியில திறக்காம ராமர் கோவிலை எப்ப திறந்தாங்க? தேர்தலுக்காகவே திறந்தாங்க. எத்தனையோ ராமன் இருக்கிறான், ராமன் எத்தனை ராமன் அடின்னு கண்ணதாசன் பாடெல்லாம் எழுதினாரு. பாஜக தான் தேர்தல் ராமனை கொண்டு வந்து நம்மகிட்ட நிப்பாட்டினாங்க. அந்த தேர்தல் ராமன் கடைசியாக ராமகாதை படித்தவர்களுக்கு தெரியும், சரயு நதியிலே விழுந்து தற்கொலை செய்து கொண்டான் ராமன்னா. ராமகாதையை பின்பற்றுகிற போது அவர் வந்து முடிசூடுகிற போது பட்டாபிஷேகத்தில் அவர் அதிகாரத்தை இழந்து காட்டுக்கு போயிட்டார். அவரை கல்யாணம் பண்ணதுனால சீதை வந்து பல துன்பங்களை அடைந்தார். எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இதே துன்பங்களை பாஜக அடைய போகிறது. சரயு நதியிலே விழுந்து ராமன் தற்கொலை செய்து கொண்டான் என்பது என்னுடைய கருத்தல்ல, அங்கே எழுதப்பட்டிருக்கிற காவியத்தினுடைய கருத்து.
காவியத்திற்காக
அந்த முடிவை நோக்கி பாஜக செல்லுகிறது. சரயு நதிக்கு பதிலாக இவர்கள் வேறொரு நதியை தேர்வு செய்வார்கள். அது ஜனநாயக நதியாகவும் இருக்கலாம். ஜனநாயகம் இவர்களை வீழ்த்தும்.
கட்டாயம். ரொம்ப நன்றி. மிக தெளிவான பார்வையை முன்வைத்தீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
Big Bang Tamil B B T.